ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோவில் என்னது பார்க்க போகிறோன்னா, நம்ம ஃபுல்லாக சுடிதார் வந்து அளவு டாப் வச்சு எப்படி கட் பண்ணுறது, சிம்பிளாக ஒரு 10 நிமிஷம் 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து கட் பண்ணி முடிச்சிடலாம். அது எப்படி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து காட்டன் சுடிதார். நான் அளவுக்கு எடுத்திருக்கிறது அம்பர்லா. இது வந்து நம்ம நார்மலாக தைக்கக்கூடிய சுடிதார் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து இது வந்து நான் கரெக்டாக 2.5 மீட்ரு துணி எடுத்திருக்கிறேன். காட்டன் வந்து இது வந்து எக்ஸல் சைஸ் தான், அதனால் நான் 2.5 மீட்ரு எடுத்திருக்கிறேன். ஸ்லீவ் வந்து எல்போ ஸ்லீவ் தான், அதனால் நான் வந்து 2.5 மீட்ரு எடுத்திருக்கிறேன். இதே இது உங்களுக்கு அனார்கலி அம்பர்லா அப்படி தைக்கணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக 3 மீட்ரு அளவு துணி வந்து கண்டிப்பாக நீங்கள் எடுத்தே ஆகணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஃபுல்லாக அம்பர்லா வரைக்கும் தைக்கிறதுக்கு, அந்த பேனல் மாதிரி ஸ்டிச் பண்ணுறதுக்கு, அதுக்கெலாம் நம்மளுக்கு வந்து துணி வந்து பத்தும். அதுக்கப்புறம் எல்போஸ், அதாவது லாங் ஸ்லீவ் இங்கே வரைக்கும் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் கூட ஒரு மீட்ரு இல்லைன்னா 1.5 மீட்ரு வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறணும். ஃபுல் ஸ்லீவ் வைக்கிறீங்க அப்படின்னா 3 மீட்டர்லேருந்து கூட ஒரு மீட்ரு எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறணும். நார்மலாக வாங்கக்கூடிய மீட்ரு வந்து 3 மீட்ரு வாங்கணும். எதுக்கு? அனார்கலி, அம்பர்லா, பேனல் மாதிரி ஸ்டிச் பண்ணுறதுக்கு இதுக்கு வந்து தாராளமாக உங்களுக்கு வந்து 3 மீட்ரு ஆகும். இப்போ சிம்பிளாக ஒன்று தைக்கிறீங்க அப்படின்னா 2.5 மீட்ரு போதும். இதே இது காட்டன், ரேயான் அப்படி எடுக்கிறீங்கன்னா அதுக்கு லைனிங் வந்து தேவையில்லை. இஷ்டம் இருக்குது அப்படின்னா நீங்கள் காட்டன் துணிகளுக்கு வந்து லைனிங் கொடுத்துக்கலாம், இல்லைன்னா கொடுக்கணும்னு தேவையில்லை. இதே இது சில்க் மெட்டீரியல், அதுக்கப்புறம் நெட் கிளாத் வாங்குறீங்க அப்படின்னா அதுக்கெலாம் கண்டிப்பாக லைனிங் கொடுத்தே ஆகணும். ஒன்று வந்து இந்த ஷைனிங்காக உள்ள துணி வாங்கிக்கலாம், இல்லைன்னா அதில் காட்டன் இருக்குது, அதுவும் நீங்கள் வந்து உங்கள் நெட் கிளாத்துக்கு வந்து நீங்கள் எப்படி தேவையோ நீங்கள் அது மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் இதுக்கு வந்து லைனிங் போட்டு தான் நான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். உங்களுக்கு டைரெக்டாக நான் வந்து மெயின் துணியில் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு காட்ட போகிறேன். இந்த அளவு சுடிதாரில் உள்ள அளவுகளை நம்ம அப்படியே தான் மார்க் பண்ண போகிறோம். ஷோல்டர், இங்கே வந்து பின் கழுத்து, இந்த இடுப்பு அளவு வரைக்கும் கரெக்டாக வச்சுட்டு இதிலிருந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து வரைஞ்சிட போகிறோம். டோட்டல் ஹைட்டு இவ்வளோதான். இந்த இருக்குல்ல, இதுதான் நம்மளோட டோட்டல் ஹைட்டு. இதை அப்படியே எடுத்துக்கிற போகிறோம். இதிலிருந்து இங்கே அப்படியே இங்கிட்டு வந்துருங்க. இந்த அளவுகளை அப்படியே துணியை வந்து நாலாக மடித்து வச்சுருக்கிறேன். ஓப்பன் மடிப்பு பகுதி நம்ம பக்கம் வரணும், ஓப்பன் பக்கம் வந்து நம்மளுக்கு ஆப்போசிட் சைடு இருக்கணும். அதுக்கப்புறம் அப்படியே இங்கே மேலே வந்துருங்க. மேலே வந்துட்டு ஃபுல்லாக ஃபஸ்ட்டு வந்து ஷோல்டர், ஃபஸ்ட்டு வந்து ஷோல்டர் தான் மார்க் பண்ண போகிறோம். ஷோல்டர், அதுக்கப்புறம் நம்மளோட கழுத்து அகலம், பின் கழுத்து, இதெல்லாம் வந்து நம்ம வந்து அப்படியே இந்த அளவு சுடிதாரில் என்ன அளவுகள் இருக்குதோ நம்ம வந்து அதை அப்படியே தான் மார்க் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இதில் வந்து உங்களுக்கு சரியாக தெரியலைன்னா நான் இந்த சாக் பீஸை வச்சு வரைகிறேன். அதுதான் நம்மளோட கரெக்டான அளவு. இதுதான் கரெக்டான அளவு. இது வந்து ஷோல்டர், சாரி இந்த இருக்குது ஷோல்டர். இது வந்து இந்த பேனல் மாதிரி கட் பண்ணியிருக்கிறாங்கல்ல அது. இது வந்து ஷோல்டர். இப்போ இந்த ஆர்ம் ஹோல் இந்த இடத்துல முடியுது. சரியா? இதுதான் நம்மளோட கரெக்டான ஷோல்டர் அளவு. நீங்கள் அப்படி உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் உங்களோட டேப் வச்சு மெஷர் பண்ணி பார்த்துக்கோங்க எவ்வளோ வருது அப்படிங்கிறத. இங்கேருந்து இந்த இருக்குது கரெக்டாக 4.25. அந்த 4.25 இதில் இருக்குதா அப்படிங்கிறத ஒருக்க செக் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இருக்குது. அதனால் இந்த அளவு அப்படியே இருக்கட்டும். இதிலிருந்து இங்கிட்டு ஒரு 1/4 இன்ச்சு தையலுக்கு, அது மாதிரி இங்கிட்டு ஒரு 1/4 இன்ச்சு தையலுக்கு. அதுக்கப்புறம் பேக் நெக்கு இதில் கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கிறேன். இதிலிருந்து மேலே வந்து ஒரு 1/4 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கிறேன். அடுத்து ஆம் ஹோல். ஆம் ஹோல் வந்து இந்த அளவு கரெக்டாக நம்மளோட அளவு. இதிலிருந்து மேலே ஒரு 1/4 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த அளவு கரெக்டாக ஆம் ஹோல் அளவு எப்படி வருதோ நம்ம வந்து அதை அப்படியே ட்ரா பண்ண போகிறோம். இந்த அளவுலேருந்து ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி நம்ம அப்படியே மார்க் பண்ண போகிறோம். இதிலிருந்து 2 இன்ச்சு தையலுக்கு, இதுதான் கரெக்டான அளவு. இதிலிருந்து 2 இன்ச்சு தையலுக்கு, சரியா? இதிலிருந்து ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கோங்க. இப்போ இதில் உள்ள அந்த இடுப்பு அளவு இருக்குல்ல, இங்கே இருக்குதா அளவு, இதிலிருந்து சாரி, இதை விட்டுருங்க. இப்போது இந்த இடுப்பு வந்து கரெக்டாக இந்த யூ மாதிரி இருக்குதா, இது வரைக்கும் அப்படியே நம்ம அளவு சுடிதாரில் உள்ள அளவை நம்ம அப்படியே வரைய போகிறோம். இங்கே தான் ஆம்கோல் இருந்தது. இதிலிருந்து அப்படியே கரெக்டாக இந்த அளவு சுடிதாரில் எப்படி கரெக்டாக இருக்குதோ அதே மாதிரியே வரைஞ்சிருங்க இது வரைக்கும். இதுக்கு இங்கிட்ட எப்படி இருக்குன்னா அம்பர்லாவில் வந்து நல்லா ஃப்ரீயாக இருக்கும் நம்மளுக்கு வந்து. இப்போ வந்து நம்ம நார்மல் சுடிதார் தான் தைக்க போகிறோம். அதனால இடுப்பு அளவுலேருந்து கரெக்டாக ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்துருங்க. இது வரைக்கும் இடுப்பு அளவு, இதிலிருந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுறணும். இங்கே எதோட முடிச்சிருக்கிறோமோ இங்கே வந்து டோட்டல் ஹைட்டு எவ்வளோக்கு இருக்குதோ அதிலிருந்து அங்கே ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து கோடு போட்டுறணும். இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக கோடு வந்துடணும் நம்மளுக்கு வந்து. அவ்வளோதான். இப்போ இல்லை எனக்கு வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக வேணாம், இல்லை இதே மாதிரி அம்பர்லாவாக வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த இருக்குதுல இந்த இடுப்பு அளவை அப்படியே மெஷர் பண்ணிக்கோங்க. மெஷர் பண்ணிவிட்டு இங்கே கீழே வந்து டோட்டல் ஹைட்டுக்கு வந்து எப்படி இதில் வந்து இப்படி கர்வ் மாதிரி வருதோ அதே மாதிரியே நீங்கள் இப்படி கர்வ் மாதிரியே போட்டுடணும். போட்டுட்டு இங்கிட்டு வந்து இப்படி ஃபுல்லாக இதுலேருந்து இப்படி ஃபுல்லாக போட்டு விட்ருங்க. போட்டு விட்டுட்டு இங்கே வந்து கொஞ்சம் தான் நம்மளுக்கு வந்து ஜாயின் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த இருக்குதா, இவ்வளோக்கு வந்து நம்ம வந்து ஜாயின் கொடுக்கணும். இந்த இருக்குதா, இவ்வளோக்கு வந்து இவ்வளோ பீசஸ் வந்து நம்ம ஜாயின் கொடுக்குற மாதிரி இருக்கும். இது வந்து நீங்கள் அம்பர்லா சுடிதாராக ஒரு வேளை தைக்கிறதா இருந்தால் நீங்கள் வந்து அந்த இடத்துல மட்டும் ஜாயின் கொடுத்துட்டு அப்புறம் அளவு சுடிதாரை வச்சு ஃபுல்லாக நம்ம வந்து கட் பண்ணி நம்ம எடுத்துட்டு திரும்ப வந்து ஜாயின் பண்ணணும். இப்போ நம்ம நார்மல் சுடிதார் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு வந்து எவ்வளோக்கு இடுப்பளவு தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் வச்சுட்டு நம்ம வந்து இப்போ ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ணிவிட்டு நம்ம அந்த 2 இன்ச்சு வந்து தையலுக்காண்டி கொடுத்துருக்குறோமோ அதே இங்கே எப்படி கர்வ் போட்டிருக்கிறோமோ அதே மாதிரி இங்கேயும் இந்த 2 இன்ச்சுக்கு இப்படியே கர்வ் மாதிரி போட்டு நம்ம இங்கேருந்து 2 இன்ச்சுக்கு ஸ்ட்ரைட்டாக கொண்டு வந்துடணும். இப்போது இதில் உங்களுக்கு 2 மெத்தடு சொல்லி கொடுத்துருக்குறேன். உங்களுக்கு எது ஈஸியாக புரியுதோ இல்லை உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்குதோ அதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை வந்து நார்மலாக உள்ள சுடிதாருக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக போட்டு நம்ம வந்து ஓப்பன் வச்சு கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். அம்பர்லாவாக வேணும் அப்படின்னீங்கன்னா நீங்கள் வந்து அதில் ஜாயின் கொடுத்துக்கலாம். நான் வந்து இப்போ நார்மலாக தான் தைக்க போகிறேன். அதனால என்னோடய ஹைட்டு வந்து இவ்வளோக்கு தான் இருக்குது. இதிலிருந்து நான் இன்னொரு நார்மல் சுடிதாரே உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். அதில் உள்ள ஹைட் எவ்வளோக்கு இருக்குதோ நம்ம அதுபடி ஓப்பன் வந்து நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம்.
இப்போது இதில் வந்து இடுப்பளவு வந்து கரெக்டாக நம்ம வந்து இது பண்ணிட்டோம். அம்பர்லா மாதிரி வேணும் அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா நார்மல் சுடிதார். நார்மல் சுடிதார் இருக்கிறப்ப நம்மளுக்கு வந்து ஓப்பன் கண்டிப்பாக தேவை. ஓப்பன் வந்து எவ்வளோ தூரத்துக்கு வைக்கலாம் அப்படின்னா, அதாவது கொஞ்சம் வந்து இந்த இடம், அதாவது நம்ம ஹிப்புக்கு வந்து கொஞ்சம் வந்து அந்த இடம் ஃப்ரீயாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து ஒரு 20லேருந்து 22 வரைக்கும் வச்சுக்கலாம். மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் 21 இல்லைன்னா 22. கொஞ்சம் ஒல்லியாக இருக்கிறாங்க இல்லை அப்படின்னா அந்த வயிறு பக்கம் கொஞ்சம் விரிஞ்சிருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து 22 வரைக்கும் வச்சுக்கலாம். மினிமமாக 20, 21, 22 இதுதான் அளவு. இப்போ நம்ம இந்த அளவு சுடிதார்லேயும் ஓப்பன் எவ்வளோ தூரத்துக்கு இருக்குதுன்னு நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். ஷோல்டரை கரெக்டாக இது பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல தான் ஓப்பன் வந்து இருக்குது. கரெக்டாக இதிலிருந்து இவ்வளோக்கு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். ஸ்கேல் இப்படி வச்சுருக்கிறேன். டேப் ஷோல்டர்லேருந்து கரெக்டாக எவ்வளோக்கு இருக்குதுன்னு பாருங்கள். கரெக்டாக 20ல் இருக்குது. நம்ம அப்போ ஓப்பன் வைக்கிற அளவு வந்து கரெக்டாக 20ல் வரணும். அப்போது இந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளோட ஹைட்டு, இப்போ இது வந்து நம்மளோட வளைவு கரெக்டாக வளைவு வந்துருச்சு. இப்போது மேலே ஷோல்டர்லேருந்து கரெக்டாக 20 கரெக்டாக வந்திருக்குதா? இந்த இடத்துல இருந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக கொண்டு போயிருக்கிறோம். ஓப்பன் வந்து நல்லா வளைவாக வளைச்சி நம்ம இங்கேருந்து ஓப்பன் இதுக்கு கொண்டு போயிட்டோம். இப்போது இதிலிருந்து 2 இன்ச் வந்து தையலுக்கு வந்து நம்ம மார்க் பண்ணிக்கிறணும். கட் பண்ணுறது இந்த 2 இன்ச்சில் தான் மார்க் பண்ணணும். அதே மாதிரி இந்த வளைவுக்கும் நம்ம வந்து 2 இன்ச்சு கொடுத்துடணும் தையலுக்கு. சரியா? இப்போது நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சுடிதாரில் நல்லா வளைவாக வந்திருக்குது. இந்த சுடிதாரில் வந்து அவ்வளோக்கு வளைவாக இருக்கவே இருக்காது, கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக இருந்த மாதிரி இருக்கும். இந்த இடத்துக்கு வந்தோடனே ஓப்பன் இருக்கும். இங்கே ஸ்லீவ்லேருந்து இதில் பார்த்தோன்னா வளைவாக அவ்வளோவா இருக்காது. அப்போது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆல்ட்ரு பண்ணுறப்போ சுடிதாரை திருப்பி போட்டுக்கோங்க. இப்போது இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி இருந்ததா, இப்போது இங்கனக்குள்ள உங்களுக்கு வளைவு வேணும் அப்படின்னா முன் உயரம் வந்து மேக்ஸிமம் நம்மளுக்கு வந்து 13 இல்லைன்னா 14 வரும். கொஞ்சம் ஹெவியாக இருக்கிறாங்க, தொப்பை அப்படிலாம் இருக்குதுன்னா நீங்கள் 14 வரைக்கும் வச்சுக்கலாம். வச்சுட்டு கரெக்டாக இந்த இடத்துல இருந்து நம்ம ஆம் ஹோல்ல இருந்து நம்ம முன் உயரம் எவ்வளோக்கு இருக்குதோ அந்த இடத்துல நல்லா வளைவாக கொண்டு வந்து இந்த ஓப்பன் சைடு விட்டுறணும். விட்டுட்டு இந்த நம்ம எப்படி மார்க் பண்ணியிருக்கிறோமோ அதுக்கு நேராகவே நீங்கள் வளைவாக ஸ்டிச் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த இடுப்பு பகுதி வந்து நல்லா இதே மாதிரி வளைவாக நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். இதே மாதிரி நீங்கள் வந்து ரெடிமேடாக எடுக்கிற சுடிதாருக்கோ எதுக்கோ நீங்கள் வந்து கண்டிப்பாக ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். அப்போனா நம்மளுக்கு வந்து ஷேப் வந்து இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு அழகாக தெரியும். இப்போது இதில் உள்ளதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம இங்கே வரைஞ்சிட்டோம், ஹைட்டும் வரைஞ்சிட்டோம். இவ்வளோதான் அளவு டாப்பை வச்சு கட் பண்ணுறது. இப்போது இந்த இடத்துக்கு வந்துடணும். இதில் வந்து நம்ம வந்து பின் கழுத்து மார்க் பண்ணியிருக்கிறோமா, அங்கே இந்த ரெண்டாவது கோடும் இதில் உள்ள ரெண்டாவது கோடையும் மார்க் பண்ணணும். நம்ம பின் இதுக்கு வந்து ரவுண்ட் நெக்கே வச்சுருக்குறோம். இல்லை உங்களுக்கு இதை விட கொஞ்சம் நல்லா இறக்கமாக வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் இறக்கமாக வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம இதில் உள்ள அளவே வச்சுட்டோம். இப்போ வந்து இங்கே இது இந்த ரெண்டாவது லைன்லேருந்து நம்ம இப்படியே கட் பண்ணணும். இங்கே வந்து கீழே வந்து ஒரு 1/4 இன்ச்சு தையலுக்கு வந்து நம்ம விட்டுறணும் மடித்து தைக்கிறதுக்கு. ஏற்கனவே இதுதான் கரெக்டான அளவு. இதிலிருந்து ஒரு இன்ச்சு இல்லைன்னா அரை இன்ச்சுக்கு வந்து நம்ம வந்து மடித்து தைக்கிறதுக்காண்டி ஒரு இன்ச் நான் வந்து ஒரு 3/4 இன்ச்சு கொடுத்துருக்குறேன் மடித்து தைக்கிறதுக்காண்டி. ஏன்னா இது வந்து கரைப்பகுதி கிடையாது, அதனால் மடித்து தைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 1/4 இன்ச்சு மடித்து தைச்சிட்டு அப்புறம் ஒரு அரை இன்ச்சு மடித்து தைச்சிக்கலாம். அதனால் இது கொடுத்துருக்குறேன். மீதம் உள்ள இந்த துணியில் வந்து ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணணும். இதிலிருந்து கரெக்டாக அந்த 2 இன்ச்சுக்கு நம்ம வந்து கோடு போட்டுக்கிறோம். இன்னொரு தடவை நம்ம அளவு விட்டதெல்லாம் கரெக்டாக அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். 2 இன்ச்சுக்கு எல்லாமே சரியாக இருக்குதா என்னங்கிறத. 2 இன்ச்சுக்கு கரெக்டாக இருக்குது கீழே வரைக்குமே. இன்னொரு விஷயம், நம்ம வந்து இதில் வந்து இப்போ ஸ்ட்ரைட்டாக இருக்குதா, இப்போ வந்து உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக வேணாம். இப்போ இது வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்குது அப்படிங்கிறப்போ ஒரு மாதிரி விரிஞ்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் ஓப்பன். இப்போ இந்த இடத்த ஸ்ட்ரைட்டாக இல்லாமல் லைட்டாக இங்கேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சுக்கு ஒரு வளைவு மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா இந்த ஓப்பன் வந்து ரொம்ப விரிஞ்சு இல்லாமல் ஒரு கர்வ் மாதிரி நம்மளுக்கு இருக்கும். அப்போ பார்க்குறப்ப வந்து உங்களுக்கு கொஞ்சம் பார்க்குறதுக்கு நீட்டாக அழகாக தெரியும். அதனால இந்த கர்வ் கொடுத்துருக்குறோம். வேணும் அப்படின்னா நீங்கள் கொடுத்துக்கலாம், இல்லை தேவையில்லை அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஃபுல்லாக மேலேருந்து கீழே வரைக்கும் கட் பண்ண போகிறோம். இப்போ இதில் வந்து நம்ம பேக் நெக் மட்டும்தான் கட் பண்ணியிருக்கிறோம், இன்னும் ஃப்ரண்ட் நெக் கட் பண்ணலை. அதனால் பேக் நெக்கை மட்டும்தான் இப்போ நம்ம வந்து கட் பண்ண போகிறோம்.
நீங்கள் மடித்து தைக்கிறப்ப இந்த சைடு வர்றப்போ மட்டும் கொஞ்சம் பார்த்து நிறுத்தி நிதானமாக தைங்க. அப்போது பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப அந்த இடம் விரிஞ்சுக்கிட்டு இல்லாமல் கொஞ்சம் நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கலாம். நம்ம மேலே வரைக்கும் கொண்டு போயிட்டு ஓப்பன் இருக்கிற இடத்துல லைட்டாக ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. 4 எல்லாத்தையும் சேர்த்து, ஏன்னா அப்போ உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும் இந்த இடம் வந்துறப்போ எல்லா சைடும் நம்மளுக்கு வந்து ஓப்பன் வந்து வைக்கணும் அப்படிங்கிற இது வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். இதிலிருந்து கரெக்டாக ஹாஃப் சர்க்கிளாக வந்து இதை வந்து நம்ம வந்து தச்சு கட் பண்ணணும். கட் பண்ணுறப்பே சில விஷயத்த பண்ணுனா தான் அந்த சுடிதார் வந்து கரெக்டாக அந்த ஹாஃப் சர்க்கிளாக நம்மளுக்கு வந்து வரும். இதிலிருந்து ஆம் ஹோல், இதில் வந்து கரெக்டாக அந்த 2 இன்ச்சு தையலுக்காண்டி விட்டுருக்குறோம்ல, அது இந்த இடத்துல வந்து கரெக்டாக நம்மளோட கர்வ் வந்து வரணும். அவ்வளோதான். இதுதான் நம்ம அளவு டாப் வச்சு ஃபுல்லாக தைச்சிருக்கிறோம். இப்போ இதில் வந்து ஃப்ரண்ட்டு நெக்கு மட்டும் நம்ம வந்து கட் பண்ணணும். அதை வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறப்போ ஃப்ரண்ட்டு நெக்கை மட்டும் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம். ஸ்லீவ் வந்து கீழே வந்து எல்லாம் ஒரே மாதிரி ஷேப்பாக வச்சுக்கிறணும். இந்த இதை முதல் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக கட் பண்ணி ஒரே ஷேப்பாக எடுத்துக்கலாம். இது வந்து எல்போ ஸ்லீவுக்கு இன்னும் நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல பத்தலை. அதனால நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, இதை வந்து இடையில ஒரு டிசைன் மாதிரி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலான்னு இருக்கிறேன். அதனால நான் ஃபுல்லாக இந்த இடத்துல இந்த இதே மாதிரி ஒரு 1.5 இன்ச்சுக்கு ஒரு பீஸ் வந்து ஜாயின் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்னோடய ஸ்லீவோட லென்த்து எவ்வளோ இருக்குதோ அதை பொறுத்து நான் வந்து இந்த வளைவு போட்டு கட் பண்ணிக்கலான் இருக்கிறேன். அதனால் இப்போதைக்கு ஸ்லீவ்க்கு வந்து கட் பண்ணலை. இந்த துணியை வந்து இதில் கீழே வந்து அட்டாச் பண்ணிடணும். இப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து ஸ்லீவோட ஹைட் வந்து கரெக்டாக வருது, கரெக்டாக இருக்குது. அதனால் ஜாயின் கொடுத்துட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம். ஏன்னா முன்னாடியே அவசரப்பட்டு கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒருவேளை ரொம்ப நீளமாயிருச்சுன்னா, அது வந்து கட்டையாயிருச்சுன்னா, கை வந்து குண்டாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஷார்ட் ஸ்லீவ் போட்டோம்னா இன்னும் குண்டாக காட்டும். அதனால் ஓரளவுக்கு நம்ம எல்போ ஸ்லீவ் போட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து கை வந்து கொஞ்சம் ஒல்லியாக காட்டும். அதனால் நம்ம ஜாயின் கொடுத்துட்டே நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம் பொறுமையாக. அதனால் தைக்கிறப்போ வந்து நான் வந்து இதை வந்து கட் பண்ணிக்கிறேன். ஃப்ரண்ட்டு நெக்கும் அது மாதிரி ஸ்டிச் பண்ணுறப்போ கேன்வாஸ் கொடுத்து தைக்கிறதா இருக்குது அப்படின்னா கேன்வாஸ் வச்சுட்டு நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை இதே இதை கிராஸ் பீஸாக கொடுக்குறோம் அப்படின்னா நம்ம வந்து கிராஸ் பீஸாகவும் நம்ம கொடுத்துக்கலாம். இதில் வந்து இன்னொரு ஒரு மெயின் பாயிண்ட் என்ன அப்படின்னா, இப்போ இது வந்து ஒரே மாதிரி டிசைனாக இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம இப்படி போட்டு நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். இதே இது ஸ்ட்ரைட் லைன் கோடாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து குண்டாக இருக்கிறாங்க அப்படின்னா இப்படி லைன் வந்து இப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து போட்டு கட் பண்ணுங்கள். இப்படி ஸ்ட்ரைட்டாக லைன் வர்ற மாதிரி போட்டு கட் பண்ணுங்கள். இல்லை ஒல்லியாக இருக்கிறாங்க அப்படின்னா இந்த லைனை இப்படி கிராஸாக போட்டு கட் பண்ணுங்கள். இப்படி கிராஸாக போடுறவங்களுக்கு வந்து ஒல்லியாக இருக்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் குண்டாக காட்டும். இப்படி ஸ்ட்ரைட்டாக போட்டு காட்டினீங்க அப்படின்னா அவங்கள கொஞ்சம் ஒல்லியாகவும் காட்டும், குண்டாக இருக்கிறவங்கள கொஞ்சம் ஹைட்டாகவும் காட்டும். இப்படி ஸ்ட்ரைட் லைன் போட்டு நம்ம கட் பண்ணுறப்போ. அதனால் நம்ம வந்து ஸ்ட்ரைட் லைன் போட்டு கட் பண்ணுறப்போ இன்னும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நம்ம கட் பண்ணுறது நம்ம மெயின் கிளாத்தோட டிசைனை பொறுத்து நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது நம்ம ஃபுல்லாக ஒரே ஃப்ளார் டிசைன் இருக்கிறதுனால நம்ம அப்படியே ஸ்ட்ரைட்டாக போட்டு கட் பண்ணிட்டோம். அவ்வளோதான் வித்தியாசம் வரும். இப்படி கோடு கோடாக போட்டிருக்கிற டிசைனுக்கும் இந்த ஃப்ளாருக்கும் உள்ள டிசைன் அவ்வளோதான். இதே மாதிரி தான் நீங்கள் வந்து அளவு சுடிதாரை வச்சு நம்ம வந்து கட் பண்ணுறப்போ ரொம்ப ஈஸியாக கட் பண்ணிடலாம். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.